தினமும் வீட்டுல கொண்டாந்து கீரை விற்கும் அந்த அம்மா போன வாரம் சாயங்காலமா வீட்டுக்கு வந்து அவங்க மகனுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்துட்டு போச்சு. தினமும் காலையில கூடையில கீரை கட்டு, முருங்கைக்காய், வாழைக்காய் மாத்திரம் கொண்டாரும். கீரை கட்டு 15 ரூபா, முருங்கைக்காய் கட்டு 20 ரூபா, வாழைக்காய் 3 பீஸ் 15 ரூபா என்று கொடுக்கும். பழைய சேலை கட்டி இருக்கும். அள்ளி முடிஞ்ச தலை, என்னையே பார்க்காத முடின்னு பார்க்கவே கஷ்டமா இருக்கும். கீரைக்கட்டோட பத்திரிக்கை கொடுக்க கூடாதுன்னு தனியா வந்து கொடுத்துட்டு போச்சு. இது மாதிரி பத்திரிகைகளை கண்டுக்கிறது இல்ல, அதனால வாங்கி வச்சதோட சரி, மறந்தாச்சு. ஆனா கல்யாணத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி வந்து, அம்மா 5 நாளைக்கு நான் வரமாட்டேன், கல்யாண வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போச்சு. நான் சொன்னேன், ஏதாவது பணத்தை கவர்ல போட்டு கொடுத்து அனுப்பு, இதுக்கெல்லாம் போக முடியாது. அன்னைக்கு எங்க ஆபீஸ்ல என்னோட பாஸ் மகளுக்கு கல்யாணம், அங்க போகணும், அவர் கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னேன். அதுக்கு என்னோட சம்சாரம் கேட்டா, நீங்க முத நாள் ரிசப்ஷன் தானே போவீங்க, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தான் பக்கத்து கிராமத்துல அவங்க வீட்டுலதான் கல்யாணம், போய் தலையை காட்டிட்டு வரலான்னு சொன்னான். அதுக்கு அவ சொன்ன காரணம், அந்த அம்மா கிட்டத்தட்ட 10 வருஷமா கீரை கொடுக்குது, நல்ல பழக்கம்னா மேலிடத்தின் பேச்சை மீற முடியுமோ? சரின்னு ஒத்துக்கிட்டேன். இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. வழக்கம் போல ஆபீஸ் வேலை செய்யறவங்களோட ஒன்னா வேன் புடிச்சு போனோம் பாஸ் வீட்டு கல்யாணத்துக்கு. அங்க சரியான கூட்டம். பாஸ் மாப்பிள்ளை வீட்டு ஆளுகளை கவனிக்கிறதுல பிஸியா இருந்தாரு. வரிசையில நின்னுட்டு இருக்கும் போதே குறுக்க குறுக்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுகன்னு கும்பல் கும்பலா போயிட்டு இருந்ததால லேட் ஆகி ஒரு வழியா கை கொடுக்க போனோம். அந்த சமயத்தில் யாரோ வர எங்களை அம்போன்னு விட்டுட்டு பாஸ் அவர்கிட்ட ஓடினாரு. நாங்க ஃபார்மாலிட்டிக்குன்னு நின்னு போட்டோ எடுத்துட்டு சாப்பிட போய் அங்க இடம் பிடிச்சு சாப்பிட்டு வீடு வரதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு. மறுநாள் காலையில தான் கீரக்கர அம்மா வீட்டு கல்யாணம். சம்சாரம் பட்டு சேலை 2 இன்ச் பார்டர் போட்டது கட்டிட்டு கொஞ்சமா நகை போட்டுக்கிட்டு கிளம்புனா. கார் எடுத்துக்கலாமான்னு கேட்டப்ப வேணாம், நம்ம ரொம்ப பகட்டா அங்க போகப்படாது, அவங்களே சுமாரா தான் இருப்பாங்க, அளவோட இருக்கிறது தான் நல்லது, நம்ம மேல கண்ணு பட்டுடுன்னு சொன்னான். அப்பீல் கிடையாது. நானும் பைக் எடுத்துட்டு கிளம்புனேன். கவர்ல 200 ரூபா போட்டு சீல் பண்ணி எடுத்துட்டு போதும், அவங்களுக்கு இதுவே பெருசுங்கிற எண்ணத்துல போனோம். அந்த ஊர் மெயின் ரோட்ல இருந்து உள்ளார 3-4 கிலோமீட்டர் இருக்கும். மெயின் ரோட்ல இருந்து தோரணம் கட்டி இருந்துச்சு. வேற எதுவும் விசேஷம் போலன்னு நினைச்சுக்கிட்டேன். போக போக தெரிஞ்சது அது கீரைக்காரம்மா வீட்டு கல்யாணத்துக்கானதுன்னு. ஊர் பூரா வாழ்த்து போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருந்துச்சு. போக போக வரிசையா விலை உயர்ந்த கார்கள் நின்னுச்சு. எல்லாம் கல்யாணத்துக்கு வந்தது போல. கல்யாணம் நடக்கிற வீடு அப்படின்னு சொன்னா அடிச்சு போடுவாங்க. அவ்வளவு பெரிய பங்களா, தெருவே அடைச்சு பந்தல், எக்கச்சக்க கூட்டம், ஒரே பட்டு சேலை பெண்கள். அவங்கள கம்பேர் பண்ணி பார்த்தா நாங்க ரொம்ப சுமார், உள்ளார விடுவாங்களோன்ற மாதிரி எங்களுக்கு ரொம்பவும் கூச்சமா போச்சு. வெளியே தயக்கத்தோட நின்னப்ப கீரைக்காரமா தற்செயலா வெளியே வந்துச்சு. எங்களை பார்த்துட்டு நேரா எங்க கிட்ட வந்து வாங்கய்யா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போச்சு. எனக்கு அடையாளமே தெரியல. அரையடி பார்டர் பட்டு சேலை, கழுத்து பூரா நகைகள், பெரிய ஜமீன்தாரம்மா மாதிரி ஜொலிச்சிச்சு. உள்ளார கூட்டிட்டு போய் எல்லா பட்டு சேலைக்காரங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு மணமக்களை கூப்பிட்டு காலில் விழுக சொல்லுச்சு. ஐயா உங்களை போல படிச்ச பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லுச்சு. நாங்க ஆசீர்வாதம் பண்ணணும். கொண்டு போயிருந்த 200 ரூபாய் கவர் கூசுச்சு. எப்படி குடுக்கறதுன்னு யோசனை வந்துச்சு. வேற வழி இல்லாம குடுத்துட்டு திரும்பின எங்களை வாங்கய்யான்னு கூட்டிட்டு போய் தனியா டேபிள் ஒதுக்கி பக்கத்துல நின்னு சாப்பாடு பரிமாறி சாப்பிட வச்சு கிளம்பும் போது தாம்பூல பை ஒண்ணு கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்க வந்ததுல மனம் முழுக்க சந்தோஷத்தோட வழி அனுப்புச்சு. வீட்டுல வந்து தாம்பூல பைய பிரிச்சா அதுக்குள்ள வெளியில சிமிழ்கள் ரெண்டு இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. இது புரியவே இல்லை. அப்பதான் அவங்க கொடுத்த கல்யாண பத்திரிக்கை பிரிச்சு படிச்சு அதிர்ந்து போனேன். அந்த ஊர்ல பெரிய விவசாய குடும்பம் அது. மக பேருக்கு நேர MSc அக்ரிகல்ச்சர்னு, பொண்ணு பேருக்கு நேரையும் MSc அக்ரிகல்ச்சர்னு போட்டிருந்துச்சு. சொந்தக்காரங்க எல்லாம் பெரிய படிப்பு பதவியில இருக்கிறதும் தெரிஞ்சது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே கீரைக்கார அம்மா பழையபடி கீரை கூடையோட வந்துச்சு. என்னால ஆவலை அடக்க முடியல. இதை விசாரிக்கணும்னு தோணுச்சு. அவங்கள வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு மரியாதையோட விசாரிச்சப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, உங்களுக்கு சந்தேகம் வந்தது நியாயம்தான். நாங்க அந்த ஊர்ல விவசாய குடும்பம். 5 ஏக்கர் கீரை பயிரிட்டு இருக்கோம். மகன் தான் படிச்சுட்டு விவசாயத்துக்கு உதவி பண்ணுறான். அந்த விவசாய கல்லூரியில தான் வேலை பாக்குறான். பொண்ணும் அதே கல்லூரி தான். அவங்களுக்கும் விவசாயத்துல ஆர்வம். அதனாலதான் காதல் கல்யாணம். முறையா விவசாயம் செஞ்சு தரகர் இல்லாம நாங்களே வியாபாரமும் பண்ணுறோம். காலையில வேன்ல கொண்டாந்து இறக்கி தனித்தனியா கூடையில சுமந்து விக்கிறோம். நான் ஆர்வத்தோட நடந்து விக்கிறதால உடம்பும் நல்லா இருக்கு, லாபமும் கிடைக்குதுன்னு சொல்லுச்சு. தோற்றத்தை பத்தி அந்த அம்மா கிட்ட கேட்டேன், ஏன் அங்க ராணி மாதிரி இருந்த நீங்க இங்க கீரை விக்கிறப்ப இப்படின்னு. அதுக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, கீரை விக்கிறப்ப பட்டு சேலையும் நகை நட்டோட வந்தா நல்லா இருக்குமா, யாராவது வாங்குவாங்களான்னு. சும்மா 40,000 மாச சம்பளம் வாங்குற நாம என்ன அல்ட்ட அழட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப வெக்கமா இருந்தது. அந்த விவசாய தாய கையெடுத்து கும்பிட தோணியது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற நம் ஐயன் குரல் நினைவுல வந்தது. அடேயப்பா! மகன் வீட்டை பார்த்து மலைத்து போய் நின்றார் பெரியவர் கதிரேசன். பக்கத்தில் இருந்த அவர் மனைவியிடம், எம்மா பெரிய வீடா கட்டியிருக்கான் பாரு உன் மகன். மனைவி உடனே சும்மா கண் வைக்காம வாங்க, உள்ள போய் பார்க்கலாம். நான் இருந்த காலத்துல ஒண்டி குடுத்தனத்துல உன்னைய வச்சு குடும்பம் நடத்தினேன். வருத்தத்துடன் சொன்ன கதிரேசனை, சும்மா அதையே சொல்லி சொல்லி புலம்பாதீங்க. அன்னைக்கு நாம அப்படி இருந்தோம், அதுக்கோசரம் பையனும் ஒண்டி குடுத்தத்துல கஷ்டப்படணும்னு என்ன தலையெழுத்து. எல்லாம் சரி, முதல்ல நம்ம பையன் நம்மள உள்ள விடுவானா? மனைவியிடம் கேட்டார். அவள் முகம் சுருங்கியது. பரவாயில்ல வா, தெரியாமையாவது உள்ள போய் பாத்துருவோம். வீட்டு வாசலில் 4-5 நாற்காலிகளில் உறவினர்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இவர்கள் இருவரும் வாசலில் நின்று பார்த்துவிட்டு மெல்ல பின்புறமாய் வந்தனர். புதிதாக கட்டி முடிக்கப்பட்டிருந்த வீடாகையால் பின்புறம் காம்பவுண்ட் இல்லாமல் இருந்தது. அங்கு யாரும் இருப்பதாக தெரியவில்லை. இவர்கள் இருவரும் அதன் வழியாக உள்ளே வந்தனர். வீட்டு பின்புற கதவு சாத்தப்படாமல் இருந்ததால் மெல்ல அதன் வழியாக உள்ளுக்குள் வந்தனர். பின்புறம் இவர்கள் நுழைந்த பகுதியில் பாத்ரூம் இருந்தது. இருபுறமும் பாத்ரூம். நடப்பதற்கு நடுவில் அகலமாக வழிவிடப்பட்டு இருந்தது. நடப்பதற்கு வலுவலுவென்று இருந்த அந்த தரைத்தளத்தில் இவர்கள் கால் படவே கூசியது. பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரட்டா? ஆசையை கேட்ட மனைவியை, ஏண்டி இவ்வளவு பிரமாதமா வீட்டை கட்டி வச்சிருக்கான், முதல்ல பாத்ரூமை போய் பார்க்கணுங்கிறியே. இருந்தாலும் மனைவியின் ஆசையை தட்ட முடியாமல் இடதுபுறம் இருந்த பாத்ரூமை நோக்கி நடந்தார்.
தாளிடப்படாமல் இருந்த அந்த அறைக்குள் நுழைந்தவர்கள் இது பாத்ரூமா இல்லை படுக்கை அறையா என்று வாய்ப்பிழந்து நின்றனர். அப்படி ஒரு மினுமினுப்பு. சுவரெங்கும் நீல நிற சலவை கற்கள் பதிக்கப்பட்டு அங்கிருந்த அத்தனை இடங்களும் மின்னின. குளிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தொட்டியை ஆசையுடன் தடவி பார்த்த மனைவியின் கையை தட்டிவிட்டார். ச்சே, குளிக்கிற தொட்டி எதுக்கு இவ்வளவு தடவற? ஐயோ பேசாம இருங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இவன் வயித்துல இருந்த சமயம் நாம ஒரு வீட்டுக்கு புதுசா குடி போனோமே, அந்த வீட்டுல தண்ணீர் தொட்டின்னு சொல்லி உன்னை கட்டி குடியிருக்கிற 7 வீட்டுக்காரங்களும் அதைத்தான் உபயோகப்படுத்தணும்னு வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. நீங்களும் சுத்தம் பாக்குற ஆளு, உங்களுக்காக தனியா 4 குடம் தண்ணிய வச்சு அதுலயே குளிச்சு துவச்சு புழங்குனீங்களே, இப்படி சுத்தம் பார்த்தே 4-5 வீடு மாறினோம். பெருமூச்சுடன் மனைவி சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த கதிரேசன், அதுக்காகத்தான் உன் பையன் இப்படி கட்டி விட்டுருக்கானோ, நல்லா அனுபவி. எங்க நீங்க தான் உங்க முன்கோபத்தால அவங்க கூட சண்டை போட்டு விரட்டிட்டீங்களே, பாத்தியா கடைசியில இந்த பொம்பளைங்க ஆம்பளைங்க மேலேயே பழிய போட்டுடுவீங்க. கொஞ்சம் மனசாட்சியோட சொல்லு, அவன் யார் பேச்சையோ கேட்டு உன்னை அடிக்க வரல, உன்னை கண்டபடி பேசினானே, இதையெல்லாம் பார்த்துட்டு என்னைய சும்மா இருக்க சொல்றியா? இப்ப கூட நீ சொன்னதுனாலதான் இங்க வந்தேன். வந்து மட்டும் என்ன பிரயோஜனம்? நம்மள என்ன வெத்தலை வச்சா கூப்பிட போறான்? இப்படி பயந்து பயந்து பாத்ரூம் வழியா தானே வர வேண்டி இருக்கு. படபடவென கதிரேசன் பொரிந்தார். அடடா, உங்க கோபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா? சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வெளியே யாரோ நடக்கும் அரவம் கேட்டு இவர்கள் இருவரும் அந்த தொட்டிக்கு பின்னாலேயே ஒளிந்து கொண்டனர். உள்ளே வந்த ஒரு இளம்பெண் ஒரு பாடலை முழங்கியவாறு முகம் கை கால் கழுவி உடை மாற்றி சென்றாள். அதுவரை அங்கு ஒளிந்திருந்த இருவரும் அவள் போன பின் வெளியே வந்தனர். இந்த பொண்ணை பாத்தியா, நம்ம பையன் மூஞ்சி அப்படியே இருக்கு, நம்ம பேத்தியா தான் இருக்கணும், என்னமா வளர்ந்துட்டா. அவ பிறந்தப்ப ஒருக்கா நம்ம வீட்டுக்கு வந்து காமிச்சான், அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தது. இப்ப 5 வருஷம் ஓடி இருக்குமா? இருக்கும். மனைவி தனக்குள் முணங்கிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த கதிரேசனுக்கு மனசு நிறைய வருத்தம். இப்பொழுது இவர்கள் மெல்ல அடுத்த அறை பக்கம் வந்தனர். அங்கு ஏராளமான பெண்கள் நகையும் நட்டுமாக பளபளக்கும் காஞ்சிபுர பட்டு புடவைகளுடன் அங்குள்ள சோபாக்களில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் கண்ணில் படாமல் இடது பக்கமாய் இருந்த அரைக்கதவு திறந்திருந்ததால் அதற்குள் புகுந்து கொண்டனர். அங்கு ஒரு இளைஞன் தொலைக்காட்சியில் ஏதோ பார்த்து கொண்டிருந்தான். இவர்கள் இருவரும் நிற்பதை கூட லட்சியம் செய்யாமல் அவன் அப்படி உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் அவன் முகத்தை பார்த்து மெல்ல கிசுகிசுப்புடன், இவன் நம்ம பேரன், இவனும் எப்படி வளர்த்தி ஆயிட்டான் பாத்தியா, மனைவியிடம் பெருமையாக சொன்னார். வினோத், வினோத் மெல்ல அந்த அறையில் எட்டி பார்த்து ஒரு பெண் குரல் கூப்பிட இவர்கள் சட்டென்ன அங்கிருந்த ஒரு பீரோவின் பின்னால் ஒளிந்து கொண்டனர். ஏண்டா எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிடுறது? அங்க எல்லாரும் உனக்காக காத்துட்டு இருக்காங்க, இங்க உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்க. பூஜைக்கு நேரமாச்சு, நீ போனா தான் பூஜை நடக்கும். அம்மா இந்த மாதிரி எல்லாம் என்னை கஷ்டப்படுத்தாத, அப்பாவையே கும்பிட்டுக்க சொல்லு பிளீஸ்மா. கெஞ்சலும் கொஞ்சலுமாய் சொன்னவனே அந்த பெண், டேய் இத சொன்னா உங்க அப்பா கோச்சுக்குவாரு, போய் கற்பூரம் காட்டுற வரைக்கும் இருந்துட்டு உடனே வந்துடு, மத்ததெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க ச்சே என்று முணுமுணுத்தவாறு அந்த பெண்ணுடன் எழுந்து சென்றான். அவர்கள் போன பின் இவர்கள் இருவரும் வெளியே வந்து, பாரு பேரனை எப்படி வளர்த்து வச்சிருக்கா உன் மருமக, வருஷத்துக்கு ஒரு நாள் பூஜை பண்றது கூட சலிச்சுக்கிறாங்க. கோபத்துடன் சொன்ன இவரை சமாதானப்படுத்தினாள் மனைவி. விடுங்க, அது அவங்க பிரச்சனை. சரி, வெளியே ஆளுங்க நடமாட்டம் அதிகமா இருக்கு, நாம முதல்ல எங்கேயாவது ஒதுக்குப்புறமான இடமா பார்த்து உட்கார்ந்துக்கலாம். அதுவும் சரிதான் என்று இவர்கள் முன்னரை பக்கம் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அதன் பக்கத்து அறையில் ஒரு வாகான இடம் தேடி அமர்ந்து கொண்டனர். உள்ளே மணியடிக்கும் ஓசை கேட்டது. ஆட்கள் போவதும் வருவதுமாக இருந்தனர். அரை மணி நேரம் ஒரே இரைச்சலாக இருந்தது. காக்காய்க்கு படையல் கொண்டு போய் வச்சிட்டீங்களா? யாரோ ஒருவர் கத்தி கொண்டிருந்தார். எல்லாரும் சாப்பிட வாங்க. அப்பொழுது அந்த கூட்டம் கலைந்து வெளிப்புறமாக அமைக்கப்பட்டிருந்த பந்தலை நோக்கி நகர ஆரம்பித்தனர். சத்தம் எல்லாம் ஓய்ந்த பின் இவர்கள் இருவரும் மெல்ல எழுந்து பூஜை நடந்த அறையை எட்டி பார்த்தனர். இவர்கள் இருவரின் போட்டோ வைக்கப்பட்டு சுற்றிலும் பூக்களால் நெரிக்கப்பட்டிருந்தது. வெளியே யாரோ ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தார், வருஷமானாலும் உங்க அப்பா அம்மாவுக்கு திதி கரெக்டா கொடுத்து நல்லா கிராண்டா பண்ணிடுறீங்க. என்னை எவ்வளவு தூரம் வளர்த்து ஆளாக்கி விட்டவங்களுக்கு இதை கூட ஒழுங்கா செய்யலனா அப்புறம் அவங்களுக்கு மகனா பிறந்து என்ன பிரயோஜனம்? இது மகனின் குரல் என்பது இவர்கள் இருவருக்கும் நன்றாக புரிந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.